அட்ரஸ் காட்டும் கொஞ்சம் கிட்ட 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 வந்தோம். இதுக்கு இது என்னன்னு எனக்கு மடிவா மீனிங் வந்து விளங்கல. L K D zero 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 nine.
எல்லண்டியப்பா நீ
ஆனால் பதினோரு கிலோ ஒன்று வந்து போட்டிருந்தது. ஆனால் ஒரு கிலோ வந்து மிஸ்டேக் ஆகிட்டு என்ன நான் டவுனுக்கு வச்சு நிறுத்துறேன். நெருக்க வந்து அண்ணாக்கடை கடை என்ன சாமான் இது? இது சீசட்டு
சொப்பிங் சீ
எனக்கு எனக்கு கைந்தன
இது தோத்து போட்டு
தோகட்டு
அமெரிக்கா
டொலரில் வந்து இது வந்துருக்கு. இங்கே வருங்க கண்டோஸ் வந்துருக்கா தெரியல தான். அந்த உடுப்பு போல போனீங்க கொஞ்சம் கண்டோஸ் போட்டால் தான் படிக்க வடிவ. இது அம்மாவை கொடுத்துருங்க, அம்மாவை கொடுக்கணும். யாருனாலும் வந்து எடுத்து கொண்டு போங்க, நான் ஒன்றுமே கேட்க போறது இல்லை. இது வந்து அத்தைக்கு வந்து இது என்னடா அப்பா, இது சண்டைக்கு போய் போட்டு போக வேண்டிய சண்டை போய் போடு.
ரெண்டு உடுப்பு மாட்டு உடுப்பு மாட்டு.
ஹாய் கைவாஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைனா.
நான் பிரியா
அண்ணி
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மூன்று பேரும்
பாசல்ல.
இப்படியோட பிறந்தால
நிலத்துல வந்து இருக்கிறோம். நிலத்துல வந்து நீங்க இருக்கிறோம். என்ன சித்தி என்ன?
ம்
அதாவது ஏன் சித்தி ஏதாச்சும் இதோ வேண்டுதலோ?
இல்லை பாப்ப மண்டு தான் இல்லாட்ட வேற.
ஆ ஓகே, பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா
சித்தி வேண்டுதல் இல்லை, நான் வேண்டுதல் போலதான் கிடக்கு. என்ன வெயிலுக்கு ஏத்தி விட்டு கிடக்கு.
கால வெயில் பின்னேற வெயில் முகத்துல பிடிக்கணும், அப்பதான் போலீசிங்க வரும்.
கொஞ்ச நேரம் தானே வெயிட் பண்ணி கொண்டே இருங்கோ. ம் அது காலங்க வெயிலான்னு பிடிக்கணும்.
எல்லாரும் காலம்ப வெயில் தான் சொல்றது.
இல்ல பின்னேற வெயில்.
அதான் விட்டமின் சியோ அப்படின்னு சொல்றோம் அவங்க.
அப்ப இது விட்டமின் டி
டி
ஆ இது டியோ இயோ தெரியல. ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, எங்களுடைய வீட்டுக்கு வினுசு சொல்ற மாதிரி பள்ளைக்கு என்னது முத்தத்தில் இருக்கிறோம். என்ன முத்தத்தில் வந்து இருக்கிறோம்.
முத்த படலை
அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பொக்ஸோட வந்து இருக்கிறோம். அதாவது ஒரு ஒரு பெட்டி என்ன, அதாவது
நான் கத்தரிக்கோளரோட ரெடியா இருப்பேன்.
ஆ கத்திரிக்கோல் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறோம்.
பாக்ஸ் இத போட வழுக்கட நான் ஆட வழுக்கிட்டு
சரி ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பெட்டியோட வந்து சொல்கிறேன் போகிறோங்க.
என்னடா பாக்ஸ் சொன்னவர்.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டியோட வந்து இருக்கிறோம். அது மெயின்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து ஒரு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கு. என்ன சித்தி என்ன அது என்ன மாதிரி எதுன்னு சொல்கிறதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ அண்ணியை வந்து பண்ணி இதை என்ன என்ன எங்கேருந்து வந்தது
சொன்னதா
சொன்னதான் தெரியுமா? நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் போலடக்கு லண்டன்ல இருந்து வந்தேன்.
சித்தி? இது லண்டன் இல்லை சித்தி, எங்கேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அப்ப
குழம்புல இருக்கு.
கொழம்புலேருந்து கொழம்புலேருந்து தான் வேறும். ஓகே, இங்கேருந்து வந்தால் கொழம்புக்கு வந்து தான் போக வேறும் இங்கே யாழ்ப்பாணம்
அப்ப சொன்னாட்டானேடா தெரியும்.
சரியா? நான் சொல்லட்டேன்.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போ என்னன்னு சொல்கிறது, ஒரு ஒரு கிழமைக்கு முன்ன வந்து
லண்டன்
Canada ல இருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து கால் பண்ணிருந்தா.
லண்டனுக்கு தான் இருக்கிறாள் புள்ள.
சித்தி டப்பன்னு என்ன சொல்லுவான் போன் அடிச்சு, தம்பி நான் உங்களோட அம்மம்மா மாதிரி, எனக்கு போனை பற்றி ஒன்றுமே தெரியாது தம்பி, உங்களோட அட்ரஸ் என்னன்னு கேட்டா.
ம்
நான் சொன்னேன், நான் பாரத தெரியல. நான் சொன்னேன் என்னம்மா இல்லை நீங்க அட்ரஸை மட்டும் சொல்லுங்க, நான் ஒரு இடத்துல நிற்கிறேன். அப்போ அவ சொல்லியிருந்தா, நான் சொன்னேன் இப்போ இதா போட்டு விட்டேன். போட்டு என்னட்டு தம்பி பார்க்குறதா முழுக்குள்ள போய். நான் சொன்னேன் நீங்கள் பக்கத்தில் யார் நின்றாலும் காட்டுங்க, அவங்களுக்கு சொல்லிடுவேன் அந்த அட்ரஸ் என்ன சொல்ல. இப்போ அதுக்கம்மையா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தம்பி இப்படி ஒரு ஒரு பார்சல் ஒன்று போட்டிருக்கேன், என்ன இதுன்னு வந்து ஒன்றுமே வந்து நானும் கேட்கல, அவங்களும் வந்து சொல்லல. தம்பி உங்களோட அட்ரஸை மட்டும் தாங்க, நான் ஒரு பார்சல் ஒன்று போடணும் அவசரம், உடனே முக்கா நான் போட்டே ஆகணும் என்று சொல்லியிருந்தேன். அப்போ நான் சொன்னேன் ஓகே பிரச்சனை இல்லை. இப்போ பார்சல் நார்மலாக வந்து எங்களுக்கு இப்போ என்னென்னு சொல்கிறோம், முதல் முதல் ஸ்டார்டில் வந்து பிரேமமா வந்து தந்தவா என்ன எத்தனை கிலோ பார்சல் வருமா, அறுபது ஐம்பது கிலோமீட்டர் வரும் என்ன பெஸ்ட்டாக வந்து அவங்களாம் வந்து தந்தவங்க.
அவன் நூறு நூற்றி ஐம்பது
அதுக்கு பிறகு வந்து நார்மலாக வீடு தேடி வர வெளிநாட்டிலேருந்து வந்தால் அது சரிதான் என்ன சொல்கிறோம், நார்மலாக வந்து கொண்டு வந்து வர்றது வளமை.
அந்த லண்டன் ஆண்டி தந்தவா
இப்போ ஓ அவங்களும் வந்து தாரது. இப்போ கொஞ்சம் அதை விட கொஞ்சம் ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய பொட்டிக்குள்ள வந்து, அதாவது ஒரு காப்போட் பொட்டி மாதிரி பெரிய பொட்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு ரெண்டாவது முறையாக. அதாவது Canada ல இருந்து ரெண்டாவது முறையாக வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்க கொஞ்சம் பார்சல் எடுத்து சொல்ல எல்லாரும் வந்துட்டு வாங்க வாங்க, சரி நாங்கள் ஒழுங்கா கூப்பிடுவோம், வாங்க வாங்க வாங்க, சரியா வாங்க, சரியா இதில் இருப்போம் வாங்க, சும்மா வந்து இருங்க வாங்க, சரியா வா இதில் வந்து இருங்க, சும்மா இருங்க.
அப்படியே சட்டே
பார்த்தீங்கன்னா எனக்கு சரியான முறைக்கு பிஸி ஏண்டா இன்றைக்கு நான் சமைச்சு போட்டு அம்மம்மா வந்து நிற்கிறா.
சும்மா இரு.
அப்போ நார்மலாக வந்து நாங்கள் எங்கள் அட்ரஸ் காட்டுவோம். கொஞ்சம் கிட்ட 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 வந்து இதுக்கு இது என்னன்னு எனக்கு மடிவா மீனிங் வந்து விளங்கல. L K D zero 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 nine five eight கிடக்கு.
செல்லண்டி அப்பா நீ
இங்கே கிட்ட வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே கிட்ட விஜயகுமார் கஜந்தன், தும்பளை சவுத், கோயம்புத்தூர் என்ற நம்பர், அதாவது செவன் ஏழு தொண்ணூற்றி ஒன்று நாற்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்சல் அனுப்புறதுக்கு வந்து ஒரு அட்ரஸ். இதைத்தான் நான் வந்து கொடுக்குறேன். அப்போ
அம்மா வீடியோ கொண்டவன்
புதினா புதினா
அப்பமா வந்து இந்த பாக்குற வடிவ
தெரியுது, பெரியம்மான்னு சொல்கிறேன், அம்மா தெரியுது தெரியுது. ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அப்போ இதுதான் நார்மலாக வந்து எங்களுக்கு Canada ல இருந்து வந்த பார்சல். அது யார் தந்ததுன்னு நாங்கள் உங்களுக்கு கடைசியில் வந்து சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். என்ன
தேங்காய்
நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டேன்.
அதாவது பாருங்க ஓப்பன் பண்ணுவோம்.
நிமிச்சு அந்த பக்கத்துல நிமிச்சடா.
இந்த பக்கத்துல இருந்து தான் ஓப்பன் பண்ணுவோம். நான் ஆனால் பதினோரு கிலோன்னு வந்து போட்டிருந்தது. ஆனால் ஒரு கிலோ வந்து மிஸ்டேக் ஆகிட்டு ஏன்னா நான் டவுனுக்கு வச்சு நிறுத்துறேன். நெருக்க வந்து அண்ணா கடை கடை பக்கத்தில் நிறுத்துறேன். அவங்க சொன்னாங்க பத்து கிலோ தான் இருக்குது வந்து. ஒரு கிலோ வந்து எடுத்துட்டாங்க. என்ன மாதிரி எனக்கு வடிவா தெரியல.
நாங்க போவோம் போலீஸையும் கூட்டிக் கொண்டு.
தாங்க போலீஸ் எல்லாம் கொண்டு போய் அடிப்பாங்க. என்ன கேட்க ஆ ஆ
எதுண்டோ
சரியா? கடவுளை கும்பிடுங்க.
கேட்
இதே இதே எனக்கு உண்மைக்குமே வந்து எனக்கு கூட ஒன்றுமே தெரியாது.
என்ன
அவங்க வந்து அட்ரஸ் மட்டும்தான் வந்து கேட்டோம். அப்போ நான் அதுக்குமே வந்து என்ன தம்பி வேணும், அது தம்பி உங்களுக்கு எல்லாமே வந்து பேக் பண்ணி கிடக்குதுன்னு சொன்னால் வடிவா தெரியல. மற்றது அத்தியாக்கள் இந்த தம்பிக்கு ஒன்றுன்னு சொல்லியிருந்தா வடிவா விளங்கையில்.
ஆனா அவ சொல்ல இல்ல, ஆனா இவர் எங்களுக்கு நிறைய சொல்லிட்டாரு தெரியுமா?
ம் அப்போதானே வீடியோ வேற என்ன செய்ய நானும் தெரியுமே.
இல்ல இது போய் நான் வர்றேன் இல்லைன்னு அவர் சொல்லி கொடுக்குறாரு சும்மா சும்மா.
ராய் இதெல்லாம் சம்பந்தம் இல்லாம பிரிக்கிறீங்க.
இல்லை, இதுக்கு என்ன கிடக்குன்னு எதுவும் சில நேரம் அதுக்கு வைக்கலாத எதுவும்.
அந்த பேப்பர் மட்டும் தான் வச்சிருப்பீங்க அதுக்கு.
ரைட்டா? எல்லாம் கும்பிடுங்க.
இல்ல
ரைட்டோ?
ம்
நான் ஒன் டூ த்ரீ
என்னன்னு தெரியா கிடக்கா நம்ம பார்த்து.
இந்த அட்ரஸை அனுப்பி விடலாம்.
ரைட்
பொட்டி தான் கிடக்கு, பொட்டி
ரைட் பாருங்க, இதுதான் ரைட்.
எனக்கு என்ன போட்டு
பொறுங்கோ என்னன்னு கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க அவசியம்.
பொட்டி தான்.
அதாவது பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்ப்போம்.
குளிருக்கேற்ற பொருட்கள்.
சரியோ? மேலுக்கு வந்து ஒரு உடுப்பு உடுப்பும் சப்பாத்தும் வந்து இருக்கு. சரியோ? இது என்ன செய்கிறது? இது அன்னைக்கு தான் முதல் வந்து கொடுப்போம் நாங்கள், தெரியுமா? முதலாவது இது என்ன?
சும்மா இருக்கு.
இது இது கோட்டை. இது ஆ கோட்டை.
ம் குளிருக்கு போடுற
இது
புதுசு
கோட்.
இங்கே இருக்கும் புதியவா
இது இது
விதுசன் அம்மா அப்பம்மா அப்பம்மா அப்படிங்க ரெடியாக தான் நீங்கள் வந்துருக்கீங்க.
குட்டி குட்டி சப்பாத்தி தானே.
சரியோ? இது வந்து சஷ்வினுக்கு போல இருக்கா.
ம்
ஃபுல்லாக வந்து நினைக்கிறேன் ஃபுல்லாக வந்து உடுப்பு போல இருக்காப்பா. உடுப்பு தான், வேற என்ன?
ஐயோ,
ஐயா இது வந்து பார்த்தீங்கன்னா யாரு கேள்வி கிடக்குது? இது அண்ணியை வந்து போடட்டாம்.
இதுக்கு யார் எழுதினது?
கயந்தன் கயந்தன் அம்மாவாம் இது.
அம்மாக்கு.
இதை எப்படிங்க அண்ணி நீங்கள் ஒன்றும் நடுங்க அப்போ கீழான் போகிறவங்க புதையல் இருக்கா
thanks.
நீங்களே எடுத்து எடுத்து தாங்க, நான் இங்கெல்லாம் அடுக்குறேன்.
அடுக்க போறீங்களே. சரி, இது வந்து சோக்ஸ்
இது பார்த்தீங்கன்னு சொன்னா இது கௌசியன் போட்டு கிடக்கு இதுல.
காசு.
ம் கௌசியன்.
அவசியம்
இது அண்ணி அனிதா
ஸ்டொக்கிங்
இது பார்த்தீங்களன்னு சொன்னா
என்ன சாமான் இது? இது டீஷர்ட்டு
ஸ்டொக்கிங் சீ
எனக்கு எனக்கு கயந்தனா
இது கவத்தை போட்டுக்கிறாங்க.
கவுதத்து. ம்
இது என்ன சித்தி?
சரி
என்ன சாமான்?
விசிறி விசிறி
விஜிரி
ஆ பிசுக்கட்டு பங்குனி வரப்போது தானே.
இந்த அம்மா
எங்க
ஆ இது அம்மாவுக்கு வந்து ஒப்ரேஷன் செஞ்ச வழியாக அவ அனுப்பியிருக்கா போல. இங்கே கைந்த அம்மா. இது என்ன பாப்பா கொஞ்சம் இங்கே அவசியம்
மிஸ்ஸுக்கு
காசு அமெரிக்கன் டாலர்.
அமெரிக்கன் டாலர் அம்மா தெரியுமா? கொஞ்சம்
இது அண்ணி அனிதா.
இது எப்படி இப்படி பிசுக்கிறாங்க. இங்கே காற்று வருதே, காற்று
ஸ்டொக்கிங் சோப்
அப்படின்னு என்ன காட்டடி
சதா வருதே, காற்று
ஸ்டொக்கிங் உடம்புல கலர்லயே வரும் சொக் உடம்புல கலர்லயே வரும் ஸ்டொக்கிங்
நல்லா இருக்கு. என்ன என்னண்டு ஆ ஆ சரி, இது வந்து அம்மாவுக்கு வந்து கொடுக்கட்டுமா?
அனிதாக்கு மன்னி.
சரியோ? கொடுங்க. கண்டு சொல்ல மாதிரி ஜோசிக்க கூட அடுக்கக்கூடாது.
இல்லை, இது நம்ம ஆசைக்கு சொல்றேன், உங்களுக்கு எதுவும் பஞ்சியா இருக்கும் போறேன் பார்ப்போம்.
என்ன சாப்பாடு இது?
நீ அங்கால பார்.
நான் வெயில் எல்லாம் சுடுது.
இல்லை, முதல்ல ஒன்று நான் பார்க்கணும் மடிவா காட்டி. என்ன சாப்பாடு?
இதடா கொஞ்சம் டொலர் போட்டுக்கிறார்.
அஞ்சு அஞ்சு ரூபா சித்தி அனுப்பி
அஞ்சு ரூபா காசு வந்துருக்கு, தங்கத்தில் வந்துருக்கு.
டாலர், Canada டாலர்.
இப்படி மடிவா அங்கே காட்டணும். இங்கே இங்கே பாருங்க.
ஒரு நான் காட்டுறேன் போறேன்.
பாத்தியலா அவசரப்படக்கூட பார்த்தீங்கன்னா லண்டன் இங்கே கனடா டொலரில் வந்து இது வந்துருக்கு.
டாலர்
இங்கே இருக்கும் கண்டோஸ் வந்துருக்கா?
சொப்பே.
சரியில்லை தான் இப்போ உடுப்போட போடக்க கொஞ்சம் கண்டோஸ் போட்டால் தான் அப்படியே. சரி, இது என்னன்னு பாப்போம். உடைச்சி சாப்பிட போறீங்களே? ஆ நீங்களே இதை இந்த பட்டியை வைங்க அதில்.
அப்பம்மா இந்த காசு வந்துட்டு அப்படியே கொண்டு என்ன என்னத்துக்குள்ள வைக்கிறவாம்மா? அப்பம்மா தைலாக்க வைக்கிறேன்.
இதுவும் போட்டு இதுவும் போட்டு கிடக்குது.
தைலா பட்டி இங்கே கிட்ட கொண்டா இங்கே
கௌசியனுக்கு தானா
சி, இது போய்
நகையில வந்துருக்கு இங்கே.
இது? இல்லாட்டா அன்னிக்கா.
இது இது இது
ம் ஏது இது வந்து இது உங்களுக்கு
இதுல பேரு
அம்மா உடைச்சி தாங்க
போட சொல்லி
இது சின்ன பிள்ளைகளுக்காய்
சொன்னது வீ எடுக்கலாம்.
இங்கே இது வந்து சஸ்தி நாகலுக்கு போட போட சொல்லி கொடுத்துக்கூடாது போல. இது அதுக்குன்னு பார்த்தா தெரியும், அதில் போட்டிருப்பா.
என்ன வடிவா இருக்கு என்ன
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய் ஹாய்.
திருப்பியும் இது வந்திருக்கே.
ம்
பிறகு நெஞ்சில விசிறி எங்க
இது பங்குனி மாதத்துல பிசுக்கு வந்து இப்படி மடிக்கிறது.
இது
பின்னர நுழம்புக்கு உங்களுக்கு தெரியுமோ?
மாய் மாய்.
பிசுக்குங்கோ.
இது கைந்து நம்ம இது உங்களுக்கு வேற போல இருக்கு பாருங்க.
இல்ல பேரே இல்லை.
பேர் போட்டிருக்காங்க பாருங்க சித்தி. இல்லையே இதுல. சரி, அப்ப இது ஒரு பக்கம் இருக்கணுமா?
பேர் இல்லாததே என்ன
டீஷர்ட் நார்மலாக வந்து உடுப்புகள் போட்டுக்கிறாங்க. சரியா அண்ணி? நீங்க பார்த்து எடுக்கலாம் உங்களுக்கு கேட்ட மாதிரி.
இதே மாதிரி தான்.
வடிவாடுங்க. இது வந்து விதுசன் தம்பி, இது விதுசன் தம்பி அமைஞ்ச விதுசுக்கு தந்து கிடக்குது. சரி, வேற என்ன போட்டுக்கிறாங்க?
தம்பிக்கு என்ன அதனால பெரிய
மேலாலே கொண்டு வந்தாடா.
இதெல்லாம் கிடாக்கு புதையல் போடுங்க, அவசரப்படாங்க.
பெருசாதான் அது பெருசுன்னு தெரியும், மொத்த பிள்ளைகளன்னு தெரியும்.
நார்மலாக வந்து எல்லாருக்கும் வந்து இப்போ உடுப்பு டிஷர்ட்டாக போட்டுக்கூடாது. இன்றையிலேருந்து உடுப்புகள் வந்து எடுக்கக்கூடாது.
இது பேரை பாப்பா.
தைப்பவங்களுக்கு தான் போட இல்லையா?
ஆ, இதுக்கும் பேர் இருக்கு.
இங்க சஸ்வின் என்ற ஒரு சப்பாத்தி இங்க இருக்க வந்துட்டு உண்டாக்கு.
வடிவாக பார்த்து பார்த்து எடுக்கும்.
ஏன் பேர் இருக்கோ பாருங்க, பேர் இருக்கும்.
நான் வீடியோ முடிச்சுட்டு போகிறேன். என்னண்டு பேர் வந்து இல்லை, இது இதில் இதுக்கு வந்து பேர் போட இல்லை,
இது என்ன பேரு?
இல்ல இல்ல பேர்
பேர் இல்லை. என்ன அம்மா கண்டா சாப்பிட போறீங்களா?
அனிதா.
அம்மா உடைச்சு தரட்டேன்.
இது கோட்டு கோட்டு.
வேண்டாம்.
ஏன் இது நல்ல டீஷர்ட்டாக இருக்கு.
அனிதாவுக்கு வந்திருக்கு.
ஆமாம், எல்லாம் புது சும்மைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து புது புதிய ஒரு இதுதானே.
கேட்டு அப்பா கலர்.
ஓ, இது அப்பா கால வேறம் போல
இது இது பாத்தீங்கன்னு சொன்னா இது சண்டே அம்மா உண்மையா இங்க
உண்மையாவோ? ரைட். ஓ, இது ரீசெண்டாக அம்மாவுக்கு வந்து போட்டுக்கிறாங்க பார்த்துக்கலாம். பிளானை தான் சித்தியும் வந்து இருக்குது.
வெயில் பங்குனி வெயில் வருதுண்டு.
ஆ அண்ணி ஒன்று நடங்கோ, நான் மட்டும் மடுக்கணும்.
என்ன வெயிலுக்கு எரிச்சு விட்டு ஓமங்கோ.
ஆ ரைட். இது வந்து சரியான குளிராம நீங்கள் கொஞ்சம் போத்து கொண்டு இருங்க.
பேரை பாருங்க,
எனக்கு போகல.
பாப்போம். ஏன்
வேணாம்.
இது சசியாக போல சின்ன
இது அனிதா, அம்ஜ அனிதா போட்டுக்கிறாங்க.
ஆ,
வேற ஏதாச்சும் எடுங்கோ. வேற என்ன கிடாக்கு?
இது உங்களுக்கோ?
இது சின்ன நாக்கள யாருக்கு தெரியும்.
இது எனக்கு இல்லை, யாருக்குன்னு தெரியல. பாருங்க வாசி பேர் என்ன இதுக்கு புது
இது கௌசி எனக்கு.
சரி
சப்பாத்தி இருக்கு. இங்க பாருங்க.
சித்தி இது உங்களுக்கா? விதுசன் அம்மாக்கா? மிஞ்ச வெளியே கிடாது. இது என்னன்னே எனக்கு தெரியாது.
இது கஜந்த நம்ம. ஆ வெயில் உடுப்படுக்கிற சாட்டுல கொஞ்சம் வெயில் மறைக்கலாம் போல
இதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்களும் வழியா பாருங்க.
இது வேறு பேர் என்ன போட்டுக்கூடாது?
எனக்கு. ஓ
இது வேப்பம்.
அம்மம்மா என்னண்டு?
இது என்ன ஆகுது?
இதான் வேப்ப. டே இது மணியா இருக்குண்ணே.
என்னக்கா?
அம்மா இது நல்லா இருக்குல்ல?
ஆ
இது அனிதா.
சரி இது நல்லா இருக்கு. இது யாருக்கு? எனக்கு போட்ட அளவா இருக்குமோ?
எனக்கு தான் இருக்குங்க என்னண்ணா.
போடலாம். நீங்கள் இப்போ பாருங்க.
பிரியாணி
எப்படா பாப்போமா? இது இருக்கட்டுமா?
அம்மு
ரைட். டிஷர்ட்னா டிஷர்ட் தான் தெரியுமோ?
இது இது பார்த்தீங்கன்னு சொன்னா
ஒரே டிஷர்ட்.
இது அப்பா உங்களோட அப்பா
டிக்டாக்
இது எனக்கு அளவா இருக்கு. மிகவே எல்லாமே வந்து புது டிஷர்ட்டு, புது உடுப்பு, என்ன மொத்தமாக வந்து எல்லாம் வந்து புதுசு.
அம்மம்மா அம்மம்மா
இது இருக்கட்டுமா? காய்ந்தனுக்கா என்ன
அம்மம்மா அம்மம்மாக்கு வந்திருக்கு.
அம்மம்மா? ஓ இது குளிர் நேரம் போடுறது.
குளிர் நேரம் போடுறது போட்டுட்டு படுத்து நித்திரைய கொள்ளுங்க.
அதுதான்
நான் அம்மாக்கு இதை போட்டுட்டு டிக்டாக் செய்ய போறேன்.
என்னண்டு
அம்மாக்கு இதை போட்டுட்டு நான் டிக்டாக் செய்ய போறேன்.
அனிதா
இங்கடா இது என்னடா அப்பா? இது சண்டைக்கு போய் போட்டு சண்டை போய் போடுது.
தொப்பி சின்ன பிள்ளை
ரெண்டு உடுப்பு மட்டும், உடுப்பு மட்டும்.
கையால குத்தினா ராது.
என்ன சின்ன பிள்ளை
இதுல
இது இப்போ
சஸ்வினா சஸ்வினா போடக்கூடாது.
எந்த பக்கத்தாலும் உங்க
மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உடுப்புகள் வந்து கொடுத்துக்கிறாங்க.
இது
சரியோ எல்லாருக்கும்.
பேரு
அம்மம்மா உங்களுக்கு தேவையான உடுப்புகளை நீங்கள் எடுத்து கொண்டு போங்க. சரியோ?
இந்த இது
பேர் இல்லை அம்மா.
சித்திக்கு என்ன வேணும்?
அனிதாக்கு என்ன இது இந்தியா என்ன
சித்தி இது பிள்ளையா வராங்களுக்கு இது என்ன இது?
இதாட்ட பேர் போட்டுக்கிறாங்க.
சரி
இதில் இது அம்மாவுக்கு கொடுத்துக்கூடாது.
இது பேர் இல்ல.
அம்மாவுக்கு கொடுக்கணும். யாருனாலும் வந்து எடுத்து கொண்டு போங்க. நாங்கள் ஒன்றுமே கேட்க போகிறது இல்லை. இது வந்து அத்தைக்கு வந்து
எடுத்து வையுங்க.
அம்மா இது
கொடுத்துருக்காங்க ஏசிலிக்கு.
ஓ அம்மா, இது அம்மா
இது ஜான்ஸ் காக்கா
ஓ
அனிதா
அண்ணி.
சரி, ஓகே. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் வந்து
அன்னைக்கு
அன்னி குளிருக்கு போடு.
ம் சரி.
ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து என்ன செஞ்சிருக்கிறான்டா, கொடுங்க கொடுங்க.
அவளுக்கு
அது சிவப்பு.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து புது புது உடுப்புகள் வந்து எல்லாம் வேண்டி அனுப்பியிருக்கிறேன். என்ன சித்தி இப்போ அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம் குளிர்களுக்கு மற்றது
ம் குளிரானாக்களுக்கும் வெக்கையானாக்களுக்கும் இங்கே பாருங்க, வெக்க கலந்து வாங்கினோடனே இதை வந்து விசுக்கலாமா?
அல்ல பனி
அதை வந்து கண்டோஸ் வந்து கொண்டு இருக்கா. அண்ணிய சொல்ல வார்த்தை இல்லை. அன்னிக்கு அண்ணி ஏதாவது சொல்ல போறீங்களே?
எனக்கு வார்த்தை வரல.
அது எதிர்பார்த்தது என்ன வேணா அண்ணி? சரி
ஏன்
சரி ஓகே. அந்த வகையில் அம்மா பார்த்தீங்கன்னா சொப்பேரிலாம் காட்டிட்டேன் ஐயா, நான் வீட்டை கொண்டு போகிறாக்காண்டி.
நான் கொண்டு வரல. ஏன் நினைக்க இல்லை, அன்னைக்கும் ரெண்டு ரெண்டு.
அவங்க தானே அத்தியாகன சாமான் இல்லாமல் கிடந்தது.
அங்க எடுத்து வச்சுட்டாங்க.
இதுவரையும் கொடுத்து விடுங்க சப்பாத்தில் சஸ்பினாக்கள் சசியாக்கள் போடுங்களான்னு.
ம் இங்கே போ.
ம்
இங்கே இருக்கு சச்சின் ஒரு டிஷர்ட்.
ம் இன்னும் எல்லாம் வந்து இந்த இது வந்து இன்னும் முடிக்க இளைஞ இருக்கும் அப்படி இருக்கு.
பேர் எழுதி
ஓ அஞ்சு டாலர் ஆகுது.
ஓ, அவனுக்கு தான் போட்டுருக்கேன்.
கொடுக்கும்.
இதில் இதில் புது சப்பாத்து இங்கே நிறைய கிடக்கு. சப்பாத்துல இருந்து சொக்ஸுல இருந்து எல்லாமே இருக்கு.
இந்தாடா கொண்டா கொடு.
ஓகே, அப்போ நாங்கள் நார்மலாக வந்து இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோமே. நன்றி.
ம்.
இன்னொரு இது ஒரு பார்சல் ஒன்று வேற நீங்கள் யோசிக்காங்க, ஃபுல்லாக வந்து இதாக தான் இருக்குமா.
என்ன கூப்பிடாதீங்க, இப்படி ஓடி விடுவேன் நான்.
சரி ஓகே, அப்போ சித்தி அப்போ வீடியோ முடிச்சு கொள்வோமே. அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
பாய்.
எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி
இந்த பட்டிக்கே என்ன திருப்ப போட்டு அனுப்பி விடுங்க வாசல் காவிட்ட கொடுத்து.
சரி அங்கே நீங்கள் போட்டு வரலாம். சரி, அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் ஒன்று கொடுத்துக்கிட்டா நாங்கள் போகிற வீடியோ உடனே பிறகு இதோட முடிச்சுக்கொள்வோம்.
இது பாய் கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
பாய்.